அதாவது ஹையர் ஸ்டேட் ஆஃப் என்ன மீதா மீதாங்க படிங்க அப்படியே கொண்டாங்க அப்படியே கொடுங்க அதை எடுத்துக் கொடுங்க அதை நிறுத்துங்க மேலே நிறுத்துட்டு மேலே அதாவது விண்விடி சக்தியில் இருந்து விண்விடி சக்தியில் இருந்து உடலுக்கு சக்தி வருது விண்வெளியிலிருந்து சக்தி பெற்று வாழும் முறை

பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபோர் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ்டி இந்த பாடி நல்ல சுத்தமானதுக்கு அப்புறம் அதாவது அண்டர் ஐடியல் கண்டிஷன் நைட்ரஜன் நைட்ரஜன் இஸ் ஏர் நைட்ரஜன் ஃப்ரம் ஏர் ஏர் பை பாடி அது நைட்ரஜன் ஏர் ஃபார் மேக்கிங் சுத்தமான உடல் நைட்ரஜனை எனக்கு உயிரோடு இருக்கிறேன் அது நைட்ரஜன் புரோட்டீனா மாத்துது இந்த சுத்தமான உடல் வந்து நைட்ரஜன் புரோடலா மாத்துது அதுல நீங்க சாகிறது இல்ல அதனால உங்க நோய் வர்றதில்ல சுத்த ரத்தத்துல இருக்கிறப்போ சிறைமுட்டும் நல்லா இருக்கும் எங்கள சுத்துறத்துக்கு விந்து நாங்க நல்லா இருக்கும் இந்த சுத்த ரத்துல விந்தன் இருக்கிறதுனாலதான் ஆயிரம் ஆண்டு வாழ்றான் ஆயிரம் ஆண்டு இனப்பெருக்கம் பண்ண முடியும் இப்போ ஆயிரம் ஆண்டு இனப்பெருக்கம் ஆயிரம் வாழ்ந்த அப்ப இப்பருக்கம் இனப்பெருக்கத்திற்காக இந்த சுத்த ரத்தமும் இனப்பெருக்கம் செய்யும் அசுத்து அசுத்து ரத்தமே இனப்பெருக்கம் செய்கின்ற பொழுது சுத்த ரத்தம் நல்ல இனப்பெருக்கம் செய்யுதான் இயற்கை நோக்கம் அப்ப இவன் சித்தர்களிருந்து அழியக்கூடாது என்பதற்காக இயற்கை நோன் சுத்த ரத்தத்துல இனப்பெருக்கம் செய்யறான் இந்த இனப்பெருக்க எங்கயுமே பண்ணல பூமியிலும் பண்ணலாம் விண்வெளியிலும் பண்ணலாம்

காட்டு இருக்கிறப்ப நல்ல காய்க்குது இதுதான் அடிப்படை தண்ணி பாஞ்சு போடு தண்ணி சாய தண்ணி சராய தண்ணி அப்புறம் ஆலை கழிவு தண்ணி ஒரு விவசாயத்துல பட்டுச்சுன்னா அந்த மாதிரி ஆகுது காய்ப்பு நிறுத்ததே இருக்காது இதேதான் நம்ம உடம்புலயும் எப்படி விவசாயத்துல விஷ கழிவு நீர் கலக்கும் பொழுது ஆடை கழிவு நீர் கலக்கும் அது பலனை நிறுத்தி இருந்தோம் அது செத்து போகுதோ வாடி போகுதோ அதேதான் நீ தின்னுதுன்னு என்ன பண்ற நம்ம உடல வந்து விஷத்தமாக்கி செத்து போயிடுற அப்ப இயற்கை என்ன பண்றது விஷமாக்கணும் இருக்கணும்னா எல்லா உணவும் விஷமா தான் இருக்கு அப்படி பாக்குறப்ப சொல்றாரு இது என் பாடி ஃப்ரீ ஃப்ரம் ஆல் அண்ட் பாய்சன் இஃப் யூ சிம்பிளி சாம்பிள் த என்ஜின் வித் நெசசரி வாட்டர் விச் இஸ்

நமக்கு தேவையில்லாத உணவு தின்னா தண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கும் அந்த உப்புக்காரம் சேர்க்கறதுனாலதான் வந்து தண்ணி அதிக தாகம் எடுக்கிறது இட்லி தின்னாவே தோசை தின்னாவோ சாதாரண உணவு தின்னிவோ நிறுத்திட்டு போயிரும் போனா அவ்வளவு தாகம் பிடிக்கும் அந்த லிட்டர் லிட்டருவா அண்டிப்பாங்க ஆமா ஒரு தோசை சாப்பிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு ஒன்றரை ரெண்டு லிட்டர் வரைக்கும்

உடம்புங்கிறப்ப அந்த இடத்துல தேய்மானம் ஏற்படுது அது வடுவழுப்பு உண்டாங்க நீ ஏ குடுக்க மறந்தாய் சிம்பிளி சப்ளை தெஞ்சி நீ வந்து அந்த கருவி நடக்கிறப்போ சிறிதளவு தண்ணீரை கொடுத்து கொண்டிருந்தார் நீ கொடுக்காம மாட்டிக்கிற ஆமா இதுதான் நிஜம் அந்த குடுக்காம விடுறதுனாலதான் அப்படி பானுமதி சொல்லியிருந்தேன் அதை குடுக்காம விடுறதுனாலதான் திருப்பி வந்து உங்களுக்கு வந்து வேகமா தண்ணி தக்க எடுக்கும்போது படப்படப்படான்னு அள்ளி சாப்பிடுறோம் செமிக்காத தன்மை அப்படி வருது அதனாலதான் தண்ணியும் ரொம்ப வேகமா குடிக்கிறோம் அட அடங்க மாட்டேங்குது அதுவே வந்து நானுமே ஆரம்ப காலத்துல அப்படிதானே இருந்திருக்கேன் என்ன தண்ணி மட்டும் குடிக்கிறோம் குடிக்குறேன் அந்த தண்ணியாவது நிறைய குடிப்புனு சொல்லி இப்படி குடிச்சதனால தான உங்களுக்கு வந்து தாகம் அடங்காம உங்களுக்கு வந்து உடலும் கரையாம அப்படியே இருந்து போச்சு அந்த தண்ணிய எப்ப சப்பி குடிக்க ஆரம்பிச்சமோ அந்த ஒரு மடக்கு தண்ணி முப்பது ml உள்ளே போனா கூட அதையும் நான் அஞ்சு மடக்கா எப்ப பிரிச்சு குடிக்க ஆரம்பிச்சனோ அதுக்கப்புறம் தான் வந்து யோசி உடம்பு மென்டலாவும் பிரிட்ஜிலாவும் ஹையர் லெவலுக்கு போகுதுன்னு சொல்றாரு உம் இதுக்கு யார் சொல்றாருன்னா ஆஹ் கழிவு பொருட்களும் விஷப்பொருள்களும் இல்லாத ஒரு மனித உடலுக்கு வேறு சுத்தமான மனித உடல் என்று இயங்குறதுக்கு நின்று இயங்குறதுக்கு